வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் புதுக்கவிதையில் ந பிச்சமூர்த்தி அவர்களோட PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புதுக்கவிதையின் மறுபிறப்பிற்கு வித்திட்டவர் ஆனா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் சிசு செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் சுந்தர ராமசாமி. யாப்பறிந்து யாப்படைத்த புதுக்கவிஞர் மணி. புதுக்கவிதையின் மறுபிறப்பிற்கு வித்திட்டவர் ஆனா பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் சிசு செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் சுந்தர ராமசாமி. யாப்பறிந்து யாப்படைத்த புதுக்கவிஞர் மணி. நெக்ஸ்ட் பொறுத்துக. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு ந பிச்சமூர்த்தி. சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே சாலை இளந்திரையன். கன்று குரல் கேட்ட பசுபோல மாற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தால் ஆலந்தூர் மோகனரங்கன். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே அப்துல் ரஹ்மான். வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு ந பிச்சமூர்த்தி. சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே சாலை இளந்திரையன். கன்று குரல் கேட்ட பசுபோல மாற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தால் ஆலந்தூர் மோகனரங்கன். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே அப்துல் ரஹ்மான். நெக்ஸ்ட் கொஸ்டின், புதுக்கவிதையின் தந்தை ந பிச்சமூர்த்தியின் முதல் புதுக்கவிதை காதல். புதுக்கவிதையின் தந்தை ந பிச்சமூர்த்தியின் முதல் புதுக்கவிதை காதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்திய இணையை தேர்ந்தெடு. பொங்கல் வழிபாடு ந பிச்சமூர்த்தி. இது பாத்தீங்கன்னா புது புக்லயே பொங்கல் வழிபாடுன்னு ஒரு பாட்டை கொடுத்திருப்பாங்க. பொங்கல் வழிபாடு ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ந பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் என்ன? வேங்கட மகாலிங்கம். ந பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் என்ன? வேங்கட மகாலிங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்துணர்த்தும் ஈஸ்வரலீலை எனும் கதை நூலின் ஆசிரியர் ந பிச்சமூர்த்தி. மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்துணர்த்தும் ஈஸ்வரலீலை எனும் கதை நூலின் ஆசிரியர் ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? பிச்சமூர்த்தி. வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் யார்? ந பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் யார்? ந பிச்சமூர்த்தி.
முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ந பிச்சமூர்த்தி. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணைகளை தேர்ந்தெடு. ந பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூதுன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களோட பணியாற்றிய இதழ்கள் கொடுத்துருக்காங்க. இதுல ந பிச்சமூர்த்தி பாத்தீங்கன்னா ஹனுமன், நவ இந்தியா இதெல்லாம் தான் பணியாற்றி இருப்பாரு. அதே மீ ராஜேந்திரன் பாத்தீங்கன்னா அன்னம் விடு தூதுல பணியாற்றி இருப்பாங்க. இதை அப்படியே மாத்தி கொடுத்துருக்கிறதுனால இந்த ரெண்டும் தான் தப்பு. இதுல நவ இந்தியா ஹனுமன்ல வந்து ந பிச்சமூர்த்தி ஒர்க் பண்ணியிருப்பாரு. பாரதியார் இந்தியா விஜயா, பெருஞ்சித்திரனார் தென்மொழி tamil சிட்டு பிளஸ் இன்னொன்னு வந்து tamil நிலம். இது ரெண்டும் கரெக்டாக தான் இருக்கு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்னு மற்றும் நாலு தவறு. நா பச்ச ந பிச்சமூர்த்தி பணியாற்றிய இதழ்கள் வந்து ஹனுமன், நவ இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? ந பிச்சமூர்த்தி. வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் ந பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? ந பிச்சமூர்த்தி கவிதைகள். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? ந பிச்சமூர்த்தி கவிதைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்தகானம் மௌனி, கொலுபொம்மை ந பிச்சமூர்த்தி. நட்சத்திர குழந்தைகள் பி எஸ் ராமையா, கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்தகானம் மௌனி, கொலுபொம்மை ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிசி ரேவதி ஆகிய புனை பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் ந பிச்சமூர்த்தி. பிசி ரேவதி ஆகிய புனை பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரேவதி என்ற புனை பெயரில் படைப்புகளை எழுதியவர் யார்? ந பிச்சமூர்த்தி. ரேவதி என்ற புனை பெயரில் படைப்புகள் எழுதியவர் யார்? ந பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வழக்குரைஞராக பணியாற்றிய tamil கவிஞர் ந பிச்சமூர்த்தி. வழக்குரைஞராக பணியாற்றிய tamil கவிஞர் ந பிச்சமூர்த்தி. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ந பிச்சமூர்த்தி அவர்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் தொகுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.